Meena rasi அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மீனம் அப்படின்னாவே நட்புக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, புரியுதுங்களா? நீங்க எல்லாரையுமே ஈஸியா நம்பிடுறீங்க, மனிதநேயம் அதிகமாக கொண்டவங்களா இருக்கீங்க. அதே மாதிரி உழைப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பாசமா ஒருத்தவங்க பேசிட்டாங்க, யாருன்னே தெரியாதவங்க ஒரு சகஜமான ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்திட்டாங்க, ஒரு நட்பு ரீதியான வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் முதல் ஆளா போய் நிற்பீங்க. குடும்பத்தையும் எதிர்த்து கூட நீங்க வந்து அவங்களுக்கு நல்லது கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி எல்லாரையும் ஈஸியா நம்புறதுனால ஒரு மனுஷனுக்கு ஓரளவுக்கு மீறி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா நீங்க வந்து அந்த எல்லையே இல்லாத அளவுக்கு நீங்க நம்பினவங்களால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய முதுக பார்த்தா தெரியுங்க, ஓராயிரம் துரோகங்களால குத்தப்பட்டிருக்கும், உண்மைதானங்க? அதே மாதிரி மனசாட்சிக்கு பயந்து வாழ்றீங்க. அட மனசாட்சியாவது ஒன்னாவது அப்படிங்கிற மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. உழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியுங்கிறத நம்புறீங்க. ஆனா உங்களுடைய உழைப்பை சுரண்டி ஒரு சிலரால நல்லா வாழ முடியுங்கிறத நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வெண்மையான மனசு கொண்ட வெகுளித்தனமான மீனராசிக்காரர்களுக்கு உங்க போக்கிலேயே விட்டா அவ்வளவுதான், உன்னை நான் நல்லவனா படைச்சது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தோணுது அப்படின்னு கடவுள் வந்து நினைக்கிறாருங்க. ஆனா அந்த கடவுள் வந்து என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம்ங்கிறத மீன ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாருங்க. தூக்கி எறிஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பதில் சொல்ற மாதிரி உங்களை தூக்கி தெய்வங்கள் உயர்வுக்கு கொண்டு வர போறாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போறாங்க. இத்தனை நாளா அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, இனி எல்லாமே உங்களை யாராலையுமே ஒரு வார்த்தை தப்பா பேச முடியாது, புரியுதுங்களா? வாயடைச்சு போய் நிக்க போறாங்க. நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு. gaja kesari yogam கதவை தட்டுது அப்படின்னா என்னம்மா, நிஜமாவா? இதை கூட வெகுளித்தனமா கேக்குறீங்க. மீனராசிக்காரங்களே சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு வருஷத்துடைய துவக்கத்துல இருந்து அந்த வருஷத்துடைய முடிவு வரைக்கும் சில யோகங்கள் வரும். அதை பேஸ் பண்ணி சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களும் உண்டு, பாதகமான பலன்களும் உண்டு. ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி சாதகமா இருக்கிறத விட ரெண்டு கிரகங்களுடைய இணைவின் காரணமாகத்தான் இந்த gaja kesari yogam உருவாகி இருக்கு. இது மிகப்பெரிய கிரகங்கள் வந்து ஒன்று சேர்றாங்க. அது யார் தெரியுங்களா? நல்லது மட்டுமே செய்வாரு. இவருடைய பார்வை இருந்தாலே போதும், நம்ம பணக்காரங்க தான். யாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான், அப்புறம் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவின் காரணமாக தான் இந்த gaja kesari yogam உருவாகி இருக்கு. இதனால மீன ராசியினுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அடிமட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தா கூட, அதாவது ஆண்டியாக நீங்க வாழ்ந்தாலும் சரி உங்களை அரசனாக மாத்த போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் ஒரு மனுஷனுக்கு ஜாக்பாட் அடிச்சா எப்படிங்க, குப்பை மேட்டில் இருக்கவன் கூட திடீர்னு பார்த்தா கோபுர உயரத்துக்கு ஒரு வீடு கட்டி உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க போறீங்க. கஜம் அப்படின்னாக்கா யானையை குறிக்கும், கேசரி அப்படின்னாக்கா சிங்கத்தை குறிக்கும். அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படியோ அந்த அளவுக்கு இந்த gaja kesari yogam உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. உங்களை சுத்தி எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கட்டுங்க, அவங்க எப்படிப்பட்ட ஆட்களா வேணா இருக்கட்டுங்க, ஆனா ஊரு உலகம் எல்லாமே இருக்கட்டுங்க, ஆனா எல்லாருக்கும் நீங்க ராஜாவா இருந்தா உங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்குமோ அப்படி வாழ போறீங்க. கேட்க நல்லா இருக்குல்ல, இன்னும் விரிவான பலன்களை சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த gaja kesari yogam அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா அதிர்ஷ்டமான பலன்களை மட்டுமே இனி அடுத்தடுத்து கொடுக்க போகுது. இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. வீடு வேணுமா, நிலம் வேணுமா, கார் வேணுமா, வசதி வாய்ப்பு வேணுமா, நல்ல உறவுகள் வேணுமா, பிரச்சனைகள் உனக்கு இருக்கா, வா சரி செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில பட்டு பட்டுன்னு இருந்த பெரிய பெரிய கஷ்டங்கள், பெரிய பெரிய துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுது. இவ்வளவு தாண்டா வாழ்க்கை முடிஞ்சது, க்ளோஸ், நீ அவ்வளோதான் போ அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்க நினைச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் கிடையாது. நாங்க எல்லாம் அப்ப எதுக்கு இருக்கோங்கிற மாதிரி இந்த குரு பகவானும் சந்திர பகவானுடைய இணைவுங்கிறது gaja kesari யோகத்தை உருவாக்கி இருக்குங்க. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து புதிய அத்தியாயத்துடைய தொடக்கமா மாத்தி வச்சிருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஜாக்பாட் அடிச்ச மாதிரி தான் திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட மழையில நனைய போறீங்க. ஆனா இந்த யோகம்ங்கிறது எப்ப வரும், எப்படி வரும், யார் மூலியமா வரும், எந்த விஷயத்தை பேஸ் பண்ணி வரப்போகுதுங்கிறத உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக போகுது. இந்த பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை வந்துட்டு பல வகைகள்ல உயர்த்தி வைக்க போகுது. பல உயர் பதவிகளை இப்ப அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் பண்றீங்களா, முன்னேற்றம், பதவியில் இருக்கீங்களா, உயர்வு கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், எல்லா விஷயங்களுமே சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க. இங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை meena rasi கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனி இறங்கி விளையாடலாம். அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான், தட்டி தூக்கிடலாம். புரியுதுங்களா? தோல்விங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. ஆனா எந்த ஒரு வாய்ப்பையும் நீங்க தட்டி கழிக்க கூடாது. திரும்ப திரும்ப சொல்ற, அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலமா வேணாலும் வரும்.
இதனால நீங்க கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த யோகமான பலன்கள் அப்படிங்கிறது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறி உங்களுடைய வாழ்க்கையே அப்படின்னாக்கா நீண்ட கால ஏக்கத்தை தணிக்கக்கூடிய அளவுக்கு குதூகலமா இருக்க போகுது. தொழில் வாழ்க்கையிலையும் வியாபாரத்திலையும் பெரிய முன்னேற்றம் இருக்க போகுது. தனிப்பட்ட முயற்சிகள் கூட வெற்றி கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவுல பெருக போகுது. நிதி நிலைமை மேம்பட போகுது. தொழில பெரிய உயரத்தை அடைய போறீங்க. கடினமா உழைச்சும் பலன் இல்லைன்னு நினைச்சீங்க இல்லையா, இனி சாதாரண உழைப்பு கூட உயர்வை கொடுக்குங்க. வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தொழில் வாழ்க்கையிலும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சிறப்பா இருக்க போகுது. காதல் வாழ்க்கை வலுவா இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய லட்சியத்தை எல்லாமே அடையக்கூடிய நேரம். நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. தொழிலையுமே புதிய புதிய ஒப்பந்தங்கள், அதாவது பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வருஷத்துல வந்து சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. சிறந்த முடிவுகளால தொழில பெரும் ஆதாயத்தை பெற போறீங்க. வருமானத்திற்கான புதிய ஆதாயங்களை உருவாக்க போறீங்க. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது. நிதி நிலை அப்படிங்கிறது முன்ன இருந்தது ஏன் இப்ப இருக்கிறத விட பல மடங்கு அதிகமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது. சாதாரணமா இல்லைங்க, அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. நீண்ட காலமாக நீங்க அனுபவிச்சுட்டு இருந்த துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால, ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறதுனால நீங்க பல்வேறு துறைகள்ல சாதனை படைக்க போறீங்க. நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. முழுசா சொல்லணும்னா செல்வத்தை குவிக்க போறீங்க, லாபத்தை குவிக்க போறீங்க. காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாக போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இனிமையான நேரத்தை வந்து செலவிட போறீங்க. குடும்ப உறவுகளா இருக்கட்டும், நட்பு உறவா இருக்கட்டும், உற்றார் உறவுக்காரர்கிட்டையும் சரி அந்த பாசமும் அன்பும் வலுவா இருக்க போகுதுங்க. இதுவே ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பழைய முதலீடுகள்ல இருந்து கூட இப்ப வந்து உங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரும் லாபத்தை பெற போறீங்க. வணிகத்தை விரிவாக்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. நிதிநிலை சீரா இருக்கிறதுனால சேமிப்பு அதிகமாகும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா வங்கி கணக்குகள்ல பணத்துடைய சேமிப்பு அப்படிங்கிறது பல டிஜிட்ல உயரப்போகுதுங்க. புரியுதுங்களா? பல்வேறு சாதனைகளை புரிய ஆரோக்கியமும் உங்களுக்கு உறுதுணையா இருக்கு. மீன ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்துடைய ஒட்டுமொத்த அடையாளமாக மாற போறீங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களைய அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல பயணம் பண்ண வைக்கிறது. முறையா சொல்லணும்னாக்கா இந்த யோகம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையுடைய போக்காவே மாறப்போகுதுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் நிலையில பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க கூட இப்ப வந்து முழு ஆரோக்கியத்தோட நடமாட போறீங்க. இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிதி விஷயத்திலையும் சரி, வாழ்க்கை விஷயத்திலையும் சரி, தொழில் விஷயத்திலையும் சரி, உத்தியோக விஷயத்திலையும் சரி வெற்றியை கொடுக்குது. வியாபாரத்துல பெரிய நன்மைகளை பெற போறீங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்க போகுது. சிறப்பான பலன்கள் உண்டு. தொடர்ந்து வாழ்க்கையில முன்னேற போறீங்க. அளவில்லாத செல்வத்தால நீங்க ஏதாவது கடன் வாங்கி இருந்தா கூட முழுசா அடைச்சிருவீங்க. வேலையில் இருக்கீங்களா? பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் பண்றீங்களா? இனி நஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. எதிர்பாராத லாபம் கிடைக்க போகுது. பயணம் போறீங்க, விரும்பிய இடங்களுக்கு நீண்ட தூரம் பயணம் போயிட்டு வருவீங்க. இது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் முழுசா உங்களுக்கு துணை இருக்கிறதுனால விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. உங்களுடைய உறவுகள்ல அன்பும் நெருக்கமும் அதிகமாக போகுது. திருமண விஷயத்துல சாதகமான முடிவு கிடைக்க போகுது. காதல் உறவுல எதிர்பாராத நேர்மறையான திருப்பங்கள் உருவாகி இரண்டு வீட்டார் சம்மதத்தோட காதல் வாழ்க்கை திருமண பந்தமாக மாறப்போகுது. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. இன்னும் சொல்லணும்னாக்கா இரட்டிப்பு லாபத்தை பார்க்க போறீங்க, இரட்டிப்பு செல்வத்தை பார்க்க போறீங்க. அதிர்ஷ்டத்துடைய முழு பயன் கிடைக்க போகுது. வேலை வியாபாரம் பல சாதகமான முடிவுகள் கிடைக்க போகுதுங்க. சொல்ல போனா வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல குடியேறணும்னு நினைக்கிறீங்களா? எல்லா வகைகளுமே உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். நீங்க கடினமா உழைச்சிருவீங்க. உயர்வு இருந்திருக்காது. இனி செல்வம் செழிப்புன்னு எல்லாமே உங்களுக்கு தான். உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது. என்னடா வாழ்க்கை இது, முடிச்சுக்கலான்னு கூட சில நேரங்கள்ல நினைச்சிருப்பீங்க. மீனராசி சொல்ல முடியாத கஷ்டம், கண்ணீரால கூட இந்த சுகத்தை போக்க முடியாத அளவுக்கு வருத்தம் எல்லாமே மறைய போகுதுங்க. இனி உங்க கண்ணுல தண்ணி வருது அப்படின்னாக்கா அது ஆனந்த கண்ணீரா இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இனி நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த யோகம்ங்கிறது உங்களை மட்டுமே சந்தோஷமா வச்சுக்கோன்னு கேட்டிங்கனாக்கா கிடையாது. உங்களால பல பேர் சந்தோஷமா இருக்க போறாங்க. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே இந்த அதிர்ஷ்டத்துடைய காத்த சுவாசிக்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய பாதையில பயணிக்க வைக்க போகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தெளிவா தனிப்பட்ட முறையில மீனராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது எப்படி பலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. மீனராசி poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு யோகமான நேரம். தொடக்கம் மனக்குழப்பம் விலகுதுங்க.
செயல்பாடுகள்ல வெற்றி, நெருக்கடிகள் விலகுது, குடும்பத்துல சந்தோஷம் குடிகொள்ளுது, உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்குது, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது, வியாபாரத்திலையும் சரி தொழிலையும் சரி லாபம் உண்டு. அரசு பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் இருந்த நெருக்கடிகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. சங்கடங்கள் விலகி சந்தோஷம் கூடிக்கொள்வதனால இனி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் கஷ்டமான சிக்கல்ல இருந்து உங்களுக்கு அந்த சிக்கல்கள்ல இருந்த விடுதலை, வாழ்க்கை துணையோடைய முழு ஆதரவு கிடைக்க போகுதுங்க. பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பணவரவு இருக்க போகுது. செலவுகளை சமாளிச்சு சேமிப்பு உயர்த்த போறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பு உயர போகுது. இது நாள் வரைக்கும் வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தவங்க அதிலிருந்து விடுதலையாக போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குழப்பத்திற்கு இடமில்லாமல் படிப்புல கவனம் கூடுது. பொது தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன வியாபாரம் செஞ்சா கூட சரிங்க, சிறு முதலீட்டிலையுமே அதிகமான லாபம் உண்டு. வருமானத்தின் மீது அதிக அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அணு தினமும் காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு செய்ய காலங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சங்கடங்கள் விலகும், சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. அடுத்து uthirattathi நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்துமே ஒரு மாதிரி தனித்துவமா செஞ்சு சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி எல்லாமே வெற்றி தான். வரவு அதிகமாக போகுது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட மறையுது. குடும்பத்துடைய சந்தோஷம் மேம்படுது. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. தொழில் நிறுவனங்கள் நடத்திட்டு வரவங்களுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மனக்குழப்பம் விலகுது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. குறிப்பா நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த நீங்க அந்த பிரச்சனைகள் இல்லாத நிலையினால சந்தோஷமா வலம் வர போறீங்க. மத்தவங்களை கண்மூடித்தனமா நம்பி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க அந்த கஷ்டத்திலிருந்து இப்ப விடுதலை பெற போறீங்க. செய்து வரக்கூடிய தொழில புதிய முயற்சிகளுமே லாபம் கிடைக்க போகுது. குறிப்பா குருவினுடைய பார்வையினால திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் வீடு தேடி வரும். புதுசா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான பல நாள் கனவுகள் நனவாக போகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய வகையில உயர்வை பெற போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம படிப்புல ஆர்வம் கூடுது. டீச்சர்ஸுடைய ஆலோசனையுமே உங்களுக்கு பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். அதே மாதிரி வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய, குறிப்பா நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி அணு தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் கொடுக்க நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடி வருங்க. அடுத்து revathi நட்சத்திரம். வாழ்க்கையில முன்னேறணும், அதற்கு உண்மையான உழைப்பு தேவைங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு குருவினாலையும் இந்த சந்திர பகவானாலையும் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி வெற்றி அடைய போறீங்க. குறிப்பா தொழில எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு பணியில இருக்கவங்களுக்கு அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வாழ்க்கையில சங்கடங்கள் விலகுது. குருவுடைய பார்வையினால உங்களுடைய வாழ்க்கை துணையுமே உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் சொந்த பந்தங்களால இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே முடிவு கிடைக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வருதுங்க. கோயில் வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய யோகம் இருக்கு. புதுசா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகுது. முந்தைய முதலீடுல இருந்து கூட இப்ப லாபம் கிடைக்க போகுது. கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்பு உருவாகுது. அதனுடைய நீண்ட நாள் கனவான குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகுது. உடல் ஆரோக்கியம் சீரா இருக்குதுங்க. தேவையற்ற பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கு இருக்கீங்க அப்படின்னா இனி அதிலிருந்து முழுசா விடுதலை ஆக போறீங்க. யோசனைகள் எல்லாமே பலப்பட போகுது. மூத்த குடிமக்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சீரா இருக்குது. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உரிய ஆலோசனை ஏற்று நீங்க படிப்புல கவனம் செலுத்துவது பொது தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும். இதுவே அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா பல நாள் அரசு கனவுகள் இப்ப நனவாக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அணு தினமும் கள்ளழகரை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் நினைச்ச மாதிரியே நடந்தேறுங்க. ஸோ இப்ப பார்த்தது தனிப்பட்ட முறையிலான நட்சத்திர பலன். இந்த யோகத்தின் காரணமா அதிர்ஷ்டகரமானது தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இன்னும் சிறப்பா இருக்க பொது பலன்களா மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம், அணு தினமும் கால பைரவரை வழிபாடு செய்ய பயமில்லாமல் பாதுகாப்பான உணர்வு மேம்படும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். இரண்டாவது வழிபாடுங்க, வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் அருகம்புல்லை எடுத்து மாலையாக கட்டி அவருக்கு அர்ப்பணித்து அவருக்கு பிடிச்ச மாதிரி மோட மோதகம் படைத்து வழிபாடு செய்ய தங்கு தடையில்லாத காரிய அனுகூலம் உண்டாகும். செல்வ செழிப்பு மேலோங்கும். நீடித்த புகழ் பதவி கிடைக்கும். திரும்பவும் சொல்றேங்க, இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த gaja kesari யோகத்தினால மீன ராசியிலுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது விண்ணுலகத்தை தொடக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை உருவாக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு.
இதுவரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நான் சுருக்கமாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த கஜகேசரி யோகத்தினால தொழில் சிறப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், புகழ் உயரும். குறிப்பாக வேலைக்கெல்லாம் சாதகமான நேரம். வேலையே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. அதே மாதிரி தொழிலதிபராக இருக்கீங்க அப்படின்னாக்கா நிதி ஆதாயத்தால் வளம் பெற போறீங்க. குரு பகவானுடைய அனுகிரகத்தினால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கைகூடி வரப்போகுது. குடும்பம் மற்றும் வணிகத்துறையில உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. வணிகத்திலையும் சரி வேலையிலும் சரி பெரிய லாபத்தை பெற போறீங்க, நல்ல சலுகைகளை பெற போறீங்க. அரசு அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஆதாயம் கிடைக்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக கிடைக்க போகுது. நிதி ஆதாயங்களால நிதி பக்கத்தை வலுப்படுத்த போறீங்க. புதுசா ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட அந்த விஷயத்துல கூட வெற்றி உண்டு. அதே மாதிரி குடும்பத்தோட ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவதற்கான யோகம் இருக்கு. தாயாரால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. பெரும் இன்பம் பெறக்கூடிய நேரங்க. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுடைய புகழையும் பெருமையும் இந்த நேரத்துல வந்து நீங்க அதிகரிச்சுக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவின் காரணமா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் எப்பா ஏதாவது ஒரு யோசனை சரியா சாப்பிடாம தூங்காம எங்கேயுமே போகாம எங்கேயுமே வராம எதையுமே அனுபவிக்காத ஒரு என்ன சொல்றது ஒரு பாலைவனம் மாதிரி இருந்தவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு சோலைவனமா மாறப்போகுது. இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி படத்துக்கு போவீங்க, பார்ட்டிக்கு போவீங்க, மன அழுத்தம் எல்லாமே வந்துட்டு மறைய போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. அடடா உங்களை மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கலையே அப்படின்னு மற்றவங்க ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலையில இருக்க போறீங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களிலுமே வளர்ச்சி வெற்றி, புரியுதுங்களா? அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவின் காரணமா, அதாவது தெய்வத்துடைய அனுகிரகம் துணையா வந்த போதும் நினைச்சோம் உங்களுக்கு தெய்வமே துணையா வந்து எப்படி இருக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாழ்க்கை. எதிரிகள் எல்லாமே உங்களை எதிர்க்க ஓடி ஒளியக்கூடிய நேரம். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கு, எல்லாமே நீங்க நினைச்சதாவே இருக்கும். உனக்கெல்லாம் என்னப்பா, அட உனக்கெல்லாம் என்னம்மா அப்படின்னு மற்றவங்க பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு மாதிரி வெம்பி போய் உங்களை வாழ்த்தையும் வாழ்த்தாமலும் வயிற்றுச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. அதிர்ஷ்டசாலி அப்படின்னாவே மீனராசிக்காரங்க அப்படிங்கிற அளவுக்கு மாற போறீங்க. நல்லா இருக்க போறீங்க. நிச்சயமா நல்லா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவிடுறமா. உங்க மனசு நினைக்கிறது எனக்கு வந்து கேக்குதுங்க, அப்படிதான் நடக்க போகுது. நல்லா இருக்க போறீங்க, ரொம்பவே நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். தெய்வங்கள் துணை உங்களுக்கு வரட்டும்.